அது இருக்கிற இடம் போதும்னு நினைக்கிறேன். சார், கொஞ்சம் நேரம் இல்லையா? தம்பி, வர பாருங்க. எட்டி சார். தம்பி, ஏய், எட்டி சார். எட்டி சார்.
பங்காளி வணக்கம்யா, மதுரை மைந்தன் மதன்குமார் பேசுகிறேன். சேனலோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எப்படி உங்கள் சப்போர்ட்டை கொடுத்தீங்களோ அதே மாதிரி இனிமேலும் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. மறக்காமல் நம்ம கோவை கொம்பன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஆலில் வச்சுக்கோங்க.
செல்வம் குமார்.
காவல்துறை.